அறந்தாங்கி சட்டமன்ற பகுதிகளில் OPS தேர்தல் பிரச்சாரம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் சுயேட்சை வேட்பாளர் முன்னாள் முதல்வர் OPS Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், வடக்கு புதுக்குடி, தெற்கு புதுக்குடி உள்ளிட்ட மீனவ கிராம பகுதிகளில் பிரச்சாரத்தை தொடங்கினார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகை தந்த OPSற்கு கரகாட்டம் வைத்து பெண்கள் ஆரத்தி எடுத்தனர். தொடர்ந்து அப்பகுதி மீனவர்கள் எலுமிச்சம்பழம் கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் மக்கள் மத்தியில் பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், இப்பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினை பெரிய பிரச்சனையாக உள்ளது. குடிநீருக்காக பெண்கள், இளைஞர்கள் கைவண்டியை தள்ளிக்கொண்டு செல்கிறார்கள். அவர்களை பார்த்தால் பாவமாக உள்ளது என்றவர், பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் குடிநீர் பிரச்சினையை முதல் கடமையாக எடுத்துக்கொண்டு உடனடியாக பாதுகாக்கப்பட்ட குடித்தண்ணீர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்று கூறினார். ஜெகதாப்பட்டினத்தில் பள்ளி மற்றும் கோவில் அருகில் உள்ள மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்று பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதை ஏற்று உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பேன். கடையை அகற்ற கால தாமதமானால் தேர்தல் முடிந்த பிறகு நான் இங்கு போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்றும் கூறினார். இதேபோல தொடர்ந்து கோட்டைப்பட்டினம், அம்மாப்பட்டினம், மணமேல்குடி, தண்டலை, இடையாத்திமங்கலம் போன்ற பகுதிகளில் மக்களிடையே பலாப்பழ சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். பிரச்சாரத்தில் அறந்தாங்கி முன்னாள் MLA Rathina Sabapathi மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன், பாஜக மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் குடிநீர் பிரச்சனையை முதல் பிரச்சனையாக, முதல் கடமையாக எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை முழுமையாக பாதுகாக்கப்பட்ட குடிநீராக அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க பாருங்க, எங்க பத்திரிகையாளர் வந்திருக்கீங்களா? இங்க பாருங்க, சின்ன குழந்தைகளை வந்து ஸ்கூல் பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கான். என்ன கொடுமை இது, என்ன கொடுமை! எழுதி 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 கொடுங்க, எழுதி கொடுங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் இருக்கின்ற மதுக்கடைகளை உடனடியாக மாற்ற வேண்டும், உடனடியாக மாற்ற வேண்டும். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னைக்கு அவர் கூட்டியிருந்தாலும் இருக்காங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசி உடனே உரிய நடவடிக்கை எடுத்து அந்த கடையை மூடுவதற்குரிய பணியை நான் உறுதியாக செய்வேன். அப்படி அவர் காலதாமதமானால் இந்த தேர்தல் முடிஞ்சவுடன் நானே அங்கே போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க போற வழியில போய் பார வச்சு எப்படி?
10 அடி தான் கேட்பேன், 10 அடி தான் கேட்பேன்.
நீங்கள் வாக்களித்தவர் வெற்றி பெற செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தெல்லாம் குறைகள் எல்லாம் நீக்கி உங்களுக்கு
ட்ரம் செட்டு முன்னாடி போய் சொல்லுங்க.
ட்ரம் செட்டு அடுத்த பாயிண்ட் போங்க. மீனவ சமுதாய சகோதரர்களே,
எப்படி என்ன வெற்றி பெற வைத்தீர்களோ அதே போன்று அண்ணனையும் வெற்றி பெற வைக்க வேண்டும். உங்களுக்கு ஊரணி வெட்டி கொடுத்தேன், ஆழ்குழாய் கிணறு அமைத்து கொடுத்தேன், சாலை வசதிகளை செய்து கொடுத்தேன். அனைத்துக்கும் நன்றி கடனாக இன்றைக்கு அண்ணனுக்கு அந்த பலாப்பழ சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடத்துல வாக்கு கேட்டு அண்ணன் அவர்கள் இங்கே பேசுவார்கள்.
நல்லாட்சி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்தில் ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இன்று ஒரு நல்ல வாய்ப்பு என் வாழ்நாளில் கிடைத்திருக்கிறது. இந்த பகுதி மக்களுடைய பல பிரச்சனைகள், கோரிக்கைகள் நீண்ட நாள் கோரிக்கையாக அது இருந்து கொண்டு இருக்கிறது என்பதனை இப்பொழுது என்னுடைய நேரடியான கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த கோரிக்கைகளை உங்களுடைய மனநிறைவு அடைகின்ற வகையில் இங்கு இருக்கின்ற அத்தனை கோரிக்கைகளை இந்த பகுதிய கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன். ஏறக்குறைய மின்சாரமே இல்லாத நிலைதான் இந்த கிராமத்தில் இருக்கிறது, நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு அதிகமான டிரான்ஸ்பார்மர்களை ஆங்காங்கே நிறுவி அல்லாத மின்சாரம் இந்த பகுதிக்கு நிரந்தரமாக தரப்படும் என்ற உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் மழைக்காலங்களில் கடலில் ஏற்படுகின்ற சீற்றம், வெள்ளம், இதில் பெருக்கெடுத்த மீனவர்கள் படகுகள் மற்றும் வலைகள் மிகவும் சேதமடைகிறது என்ற அந்த கோரிக்கையும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய ஆற்றுடைய முகத்துவாரத்தை அகலப்படுத்தி ஆழப்படுத்தி சீற்றம், வெள்ளம் நம்முடைய படகுகளையும் வலைகளையும் சேதமில்லாமல் பணியில் நான் முழுமையாக ஈடுபடுவேன் என இந்த நல்ல வைத்துக் கொள்ள கிராம கோரிக்கை, வடக்கு புதுக்குடியில் உள்ள குளம் குட்டைகள், வடக்கு புதுக்குடியில் இருக்கிற குளம் குட்டைகள் கண்மாய்கள் தூர்வாரப்பட்டு வடக்கு தூர்வாரப்பட்டு பெய்யப்படுகின்ற மழை நீர் அங்கேயே தங்கி இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதையும் என்னுடைய முதற் பணியாக ஆற்றுவேன் என்பது மிகுந்த மரியாதைக்கு உரிய மேல பாப்பனூர், கீழ பாப்பனூர் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதை கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய நல்லாட்சி பெற்ற வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கிறார். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இன்று இங்கே இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் சொல்ல வேண்டும், அதில் ஒரு சின்னம் நம்மளுக்கு ஒதுக்குவார் என்ற நிலை இருந்தது. இப்ப என்னன்னா, நிறைய பன்னீர்செல்வத்தை கூட்டு வந்து இங்கே வேட்புமனு தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறார். ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று. எத்தனை பன்னீர்செல்வம்? என்னை சேர்த்து 6. நான் என்னென்ன சின்னங்களை, 3 சின்னங்களை குறிப்பிட்டிருந்தனோ அதையே தான் அப்படியே அந்த 5 வேட்பாளர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குழப்பத்தை உண்டு பண்ணுகிறது. ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர் கேட்டால், ஒரு சின்னத்தை 2 கேட்டால், அதற்கு மேற்பட்ட வேட்பாளர் கேட்டால் குலுக்கல் சீட்டு போட்டுதான் கொடுப்பார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, நேரம் வந்தது, சின்னம் ஒதுக்கின்ற நேரம் வந்தது, குலுக்கல் நடைபெற்ற நேரம் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வரத்தால், வாழ்த்துக்களால், ஆசீர்வாதத்தால் நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க அப்ப. நம்முடைய வெற்றி சின்னம் இன்னும் சத்தம் போட்டு சொல்லுங்க, இன்னும் சத்தம் போட்டு. நம்முடைய வெற்றி சின்னமாம் வாழ்த்துக்களால், உங்களுடைய வரத்தால், இறைவன் தந்த வரத்தால் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன குழப்பம் சொன்னால் நடக்கும், எனக்கு ஒரு கோரிக்கை கொடுங்க.
கிராமத்திலும் அது சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற கிராமங்களிலும் குடிநீர் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக, தீராத பிரச்சனையாக, தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறது என்பதனை இங்கே இருக்கின்றவர்கள் சொன்னார்கள். எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரங்கள் இருக்கிறதோ அதை ஒருங்கிணைந்து நம்முடைய அம்மாப்பட்டம் கிராமத்திற்கும் மற்றும் விச்சூர், பொன்னூர், மணக்காடு போன்ற சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற கிராமங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக வழங்கப்படும் என்ற உறுதியை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமை. பெரிய சாலைகளை தார் சாலையாகவும், கிராமங்களில் உட்புறங்களில் இருக்கின்ற சாலைகள் சிமெண்ட் சாலைகள் அது போட்டு தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக். கழிவு நீர் விவசாயம் தான் பாதிக்கப்படுது. எங்கிருந்து வருது? என்ன பிளான்ட்? ஓ, வயலுக்கு அனுப்புறாங்களா? ஆர்ஓ பிளான்ட் மூலம் வரும் கழிவு நீரினால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது, அதற்கு தீர்வு காணப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ஓ பிளான்ட்லேருந்து வர்ற தண்ணியை கால்வாய்களில் காங்கிரீட் கால்வாய்கள் போட்டு அதை ஊருக்கு வெளிப்பக்கம் அப்புறப்படுத்தினால் விவசாய நிலங்களில் அந்த நீர் சென்று பாதுகாக்கப்படும் என்பதையும் அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஆர்ஓ பிளான்ட் உரிமையாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். உங்களுடைய ஒன்னான வாக்கு பொன்னகரம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்கு மரியாதை பெற்ற வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்தில் என்னை தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மெகா கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு, பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில தேர்வு சங்கம், இந்திய மக்கள் கல்வி இயக்கம், தென்னாடு மக்கள் கட்சி, பசும்பொன் தேசிய கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், மூவேந்தர் முன்னணி கழகம் ஆகிய நல்ல இயக்கங்களை, அரசியல் இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற நல்ல தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடித்தான் தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்திருக்கிறார்.
பெரியவர்களே, தாய்மார்களே, நான் இந்த தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சூழல். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிற நான் 3 சின்னங்களை குறிப்பிட வேண்டும். அந்த 3 சின்னத்தில் ஏதாவது ஒரு சின்னம் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் இப்ப என்னன்னா, நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு. எத்தனை பேர்? நான் என்னென்ன சின்னங்களை சொல்லியிருந்தேனோ அதே தானே அந்த 5 பன்னீர்செல்வங்கள் சொல்லியிருக்காங்க. அவர் ஆலயக்கான வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு போனவங்க தான், திரும்ப வரல. சின்னங்கள் ஒதுக்கப்படும் நாள் வந்தது. நேரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய வாழ்த்துக்களால், வரத்தால், இறைவன் தந்த வரத்தால் நம்முடைய வெற்றி சின்னமாம். சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க எல்லாரும். நம்முடைய சின்னமாம் பலாப்பழம் சின்னம் குலுக்கல் போட்டுதான் நம்மளுக்கு கிடைத்தது என்பது இதுதான் இறைவன் தந்த வரம். முக்கணிகளில் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக வழங்குவதற்கு உரிய நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களை அடிப்படை பிரச்சனையாக சின்ன சின்ன சந்துகளை வந்து பேவர் பிளாக் சாலை போடுவதும், பெரிய சாலைகளை தார் சாலைகளாக போடுவதும்.
இன்றைக்கு உங்கள் இல்லம் நாடி வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள்
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நல்லிவயல் கிராம வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிற சூழல் இருக்கிறது. அது எதனால் யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் உள்ளே நான் செல்லவில்லை. குழப்பத்தை உண்டு வர ஒரு வேட்பாளர் ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர்கள் கேட்டால் அல்லது அதற்கு மேலே இருக்கின்ற வேட்பாளர் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுத்தான் கொடுப்பார்கள். அப்படித்தான் நாள் குறிக்கப்பட்டது, நேரம் குறிக்கப்பட்டது சின்னங்கள் ஒதுக்குவதற்கு. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வரத்தால், ஆசீர்வாதத்தால், வாழ்த்துக்களால் நம்முடைய வெற்றி சின்னமாம். சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழம் சின்னம் நம்மளுக்கு இறைவன் தந்த வரமாக குழுக்களில் தான் கிடைத்தது என்பதை அதுவும் உங்களுக்கு போது போல இருக்கு. ஆனால் நெல்லு போறதுலேருந்து பேசுவார் ஒரு குறைபாடு இருக்கிறது. உரியவர்கள்.
பேசி துறை அதிகாரிகள் பேசி இந்த பகுதியில் அனைத்து பஸ்ஸுகளும் இங்கு கடந்து போகின்ற அனைத்து பஸ்ஸும் நின்று செல்வதற்குரிய பணியை செய்வேன் என்பதையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். விவசாயிகளுக்கு நெல் சேமிக்கிறதுக்கு ஒரு சேமிப்பு கிடங்கு ஒன்றும் இந்த பகுதியில் உருவாக்கப்படும் என்பதையும், கால்நடைகள் அதிகமாக இருப்பதனால் நியாயங்களை தனியார் கட்டடத்தில் வாடகைக்கு இருப்பார்கள், அதை நிரந்தரமாக அரசின் கடையாக இருக்க வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையினையும் அடிக்கடி மின்சாரம் தடைப்படுது. ஆக தேவைப்படுகின்ற டிரான்ஸ்பார்மர்களை இங்கே நிறுவி தடையில்லாத மின்சாரம் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்பதையும், தனியாக நியாய விலைக் கடை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியிலும் நியாய விலைக் கடைகள் அமைக்கப்படும் என்பதையும், தொழிற்சாலை வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வானம் பார்த்த பூமி, இங்கு எந்த பகுதியுமே தொழிற்சாலையில இருந்து ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே என்டிசி அந்த மொழி இப்போ மூடிட்டாங்க நினைக்கிறேன் 3-4 வருஷமா. பேசியிருக்கேன். தமிழ்நாடு மக்கள் அதிகாரிகள்.